Welcome to Tamil health and fitness care. இன்று நாம் வெயில் காலத்தில் ஏற்படும் உடல் உஷ்ணம் களைப்பை போக்கும் பானகம் செய்முறையை பார்ப்போம். நம்ம சேனலில் கிவ் அவே காம்படிஷன் போயிட்டுருக்கு. அதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போன வீடியோவில் இருக்குது. அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, போய் பார்த்து அந்த காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். வெயிலினால் ஏற்படும் உடல் உஷ்ணத்தையும் களைப்பையும் ஓட ஓட விரட்ட பானகம் பருகி வந்தால் போதும். பானகம் என்பது இனிப்பு, புளிப்பு, லேசான காரம் என மூன்று சுவைகளும் கலந்தது. இது அடுப்பில் வைத்து காய்ச்சாமல் அப்படியே கலந்து பருகக்கூடிய பான வகையை சேர்ந்தது. தேர் திருவிழாவன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒன்று கூடி தேர் இழுத்து வருவார்கள். வேர்க்க விறுவிறுக்க தேர் இழுத்து வரும் பக்தர்களுக்கு பானகம் வீட்டிற்கு வீடு தயாரித்து கொடுப்பார்கள். தாகமும் களைப்பும் தீரும் அளவிற்கு வயிறு நிறைய வாங்கி வாங்கி பருகுவார்கள். இனிப்பும் புளிப்பும் கலந்த இந்த பானகம் உள்ளே சென்றதும் உடலில் உள்ள மொத்த களைப்பையும் நீக்கி புது தெம்புடன் தேரை இழுத்து கோவிலுக்கு கொண்டு சேர்ப்பார்கள். நீங்கள் இதுவரை பானகம் குடிக்காத நபராக இருந்தால் ஒரு முறை தயாரித்து சுவைத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்பொழுது நாம் பானகம் செய்முறையை பார்ப்போம்.
இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம்.
தேவையான பொருட்கள்: புளி ஒரு சிறிய உருண்டை, வெல்லம் இரண்டு டீஸ்பூன் அளவு, ஏலக்காய் பொடி கால் டீஸ்பூன், சுக்கு பொடி கால் டீஸ்பூன், மிளகுத்தூள் கால் டீஸ்பூன். செய்முறை: ஒரு கப் தண்ணீரில் புளியை நன்கு கரைக்கவும். கரைத்த புளிநீரில் வெல்லம் சேர்த்து வெல்லம் முழுவதும் கரையும் வரை கரைத்து கொண்டே இருக்க வேண்டும். பின்னர் இதனுடன் ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி, மிளகுத்தூள் சேர்த்து கலந்தால் பானகம் ரெடி. இதை நீங்கள் எந்த நேரத்திலும் குடிக்கலாம். காலை, மாலை அல்லது வேலைக்கு செல்லும் முன் குடித்துவிட்டு சென்றால் அந்த நாள் முழுவதும் களைப்பு இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்கலாம். இதில் சேர்க்கப்படும் வெல்லம் நம் உடலுக்கு இரும்பு சத்தை தருகிறது. ஏலக்காய் உணவு குழாயில் ஏற்படும் தொற்றுகளையும் செரிமானத்தையும் சரி செய்கிறது. மிளகு மற்றும் சுக்கு தொண்டை பிடிப்பை குணமாக்கும் நல்ல மருந்து, சளியையும் குணமாக்கும். இந்த பானகத்தை பயன்படுத்தி நற்பலன் பெறுங்கள்.